ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, எடி கொஞ்சம் பேசி அந்த மாதிரிலாம் வீடியோ போடு, அது கொஞ்சம் நல்லாயிருக்கு, பேசுகிறது நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால சரி ஓகே நம்ம பேசுகிறது கேட்க 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வந்து பேசி வீடியோ போடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கி, if actions don't match words அப்படிங்கிற சென்டென்ஸ் வந்து நான் ஒரு புக்கில் வந்து ரீட் பண்ணி அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா செயல் இல்லாத அன்பு செத்த அன்பு அப்படின்ட்டு ஒரு வசனமே உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, ஆனால் வந்து செய்ய மாட்டாங்க. சிலவங்க வந்து சொல்லவே மாட்டாங்க, ஆனால் செய்வாங்க. இந்த ரெண்டில் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எது உண்மையான அன்பு, எது பொய்யான அன்பு அப்படிங்கிற வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது சொல்லி செய்யாமல் இருக்கிறத விட சிலவங்க வந்து சொல்லவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட இருந்து நமக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் உண்மையான பாசம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எந்த ஒரு உறவாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் உள்ளவங்களாக இருக்கட்டும், நம்மளோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான், ரெண்டு பேருக்குள்ளே வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு கம்யூனிகேஷன், புரிதல் இருந்தால் மட்டும்தான் அது வந்து சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புரிதல் இல்லை அப்படின்னாக்கி கண்டிப்பாக பிரிதல் வந்து வந்துடும். அது வந்து எந்த உறவாக இருந்தாலும் சரிதான். இது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. என்னை பொறுத்தளவில் வந்து சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கா அப்படி பாருங்கள். உங்கள்கிட்ட அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க செயலில் அந்த அன்பை காட்டுறாங்களா அப்படி பாருங்கள். செயல் அப்படிங்கும்போது வந்து நம்ம எதிர்பார்க்கிறது பணமோ பொருளோ அப்படி கிடையாது. நமக்கான நேரம் ரொம்ப முக்கியம்.
நம்மளோட உணர்வுகளையும் நம்மளோட அன்பையும் யார் முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க தான் வந்து உண்மையாக பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். எல்லாருக்குமே ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு அன்புக்காக வந்து எதிர்பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது உங்களை சொல்லாலும் செயலாலும் யார் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்களோ, உங்களோட கோவத்தை கூட அன்பாக பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து உங்களை உண்மையாக அன்பு செய்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதில் உள்ள டிஃப்ரெண்ட்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ உண்மையான நட்பு கிடச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. ஸோ ஹாப்பியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருங்க. பாய்.